தொடரும் பாலம் குறித்த விபத்துக்கள். உத்திர பிரதேசம் மற்றும் உத்திரகாண்ட் பகுதியில் நடத்திய கணக்கெடுப்பில் பாதுகாப்பற்ற பாலங்கள் இன்னும் பயன்பாட்டில் உள்ளதாக வெளியான அதிர்ச்சி தகவல். தமிழகத்திலும் இதுபோன்ற கணக்கெடுப்புகளை விரைந்து நடத்த வேண்டும் என மக்கள் கோரிக்கை. தொடரும் பாலம் குறித்த விபத்துக்கள் தீர்வுதான் என்ன? மத்திய மாநில அரசுகளின் அலட்சியமே காரணம் என மக்கள் கருத்து. பழைய பொண்ணுக்கு மதிப்பு அதிகம் என்னும் பழமொழியை கேள்விப்பட்டிருப்போம். அதற்கு பழையதாக ஆக ஆகதான் தங்கத்தின் மதிப்பு கூடும் என்று அர்த்தம். அதுபோலதான் பல நூற்றாண்டுகள் கடந்தும் கல்லால் கட்டப்பட்ட கோயில்களும் கோபுரங்களும் கோட்டைகளும் இன்னும் கூட வலுவாக காலத்தை கடந்து வரலாற்று அடையாளங்களாக திகழ்கின்றன. ஆனால் கடந்த 150 ஆண்டுகளில் பொறியியல் தொழில்நுட்பம் வளர்ந்த பிறகு கட்டப்பட்ட கட்டிடங்களும் பாலங்களும் தகர்வதும் வலுவிழந்து காணப்படுவதும் ஆச்சரியமாக இருக்கிறது. உலகளாவிய அளவில் கட்டிடங்கள் இடிந்து விழுவதும் பாலங்கள் வெள்ளப்பெருக்கின் போதும் பெருமழைகள் காலங்களில் அடித்து செல்லப்படுவதும் நிகழாமல் இல்லை. ஆனால் இந்தியாவில் அண்மை காலமாக பாலங்கள் தகர்வது என்பது தொடர் நிகழ்வாகவே இருப்பது கவலை ஏற்படுத்துகிறது. கட்டுமான முறையில் தவறா அல்லது கட்டுமான முறைகேட்டால் ஏற்படும் விளைவா என்று கேள்வி எழுப்ப தோன்றுகிறது. கடந்த 10 ஆண்டுகளில் தேசிய நெடுஞ்சாலைகள் உள்ளிட்ட பல இடங்களில் ஆறுகள் மீதான பாலங்களும் சாலைகள் மீதான மேம்பாலங்களும் இடிந்து விழுவது அதிகரிப்பதை பார்க்க முடிகிறது. இதுபோன்ற நிகழ்வுகள் அதிக அளவில் உயிரிழப்புகளும் ஏற்படுத்துகின்றன எனும்போது இந்த போக்கு குறித்து கவலைப்படாமல் இருக்க முடியவில்லை. இடிந்து விழும் பாலங்கள் எல்லாமே பயன்பாட்டில் இருக்கும் பாலங்கள் என்று சொல்ல முடியாது. பழுதடைந்த பலவீனமான பாலங்களும் பணி நடந்து கொண்டிருக்கும் முழுமையடையாத கட்டப்படாத பாலங்களும் கூட இதில் அடங்கும். பால கட்டுமானத்தின் கட்டமைப்பு பாதுகாப்பு பராமரிப்பு குறித்த கவனக்குறைவு நாடு தழுவிய அளவில் காணப்படுவதன் வெளிப்பாடாகத்தான் இந்த போக்கை நாம் பார்க்க தோன்றுகிறது. தேசிய குற்ற ஆவண காப்பக இணையத்தில் இருந்து அரசுகளின் அறிவிப்புகள் இருந்தும் சில தரவுகளை பெற முடிகிறது. அதன்படி 2015 முதல் 25 வரையிலான 10 ஆண்டுகளில் 120 முதல் 150 பாலங்கள் தகர்ந்திருக்க கூடும் என்று அதிலிருந்து தெரிகிறது. இதில் கட்டி முடிக்கப்படாதவையும் கட்டுமான பணி நடந்து கொண்டிருப்பவையும் அடங்கும். இந்த 3 ஆண்டுகளில், அதாவது 2022 முதல் 25 வரை மட்டும் குறைந்தது பயன்பாட்டில் உள்ள 15 பாலங்களும் கட்டுமான பணி நடந்து கொண்டிருக்கும் 11 பாலங்களும் தகர்ந்திருக்கின்றன. 2022ஆம் ஆண்டு குஜராத் மாநிலம் மோர்பியில் நிகழ்ந்த பால விபத்தில் 130க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். இதற்கு பிறகு அந்த அளவில் பெரும் விபத்து ஏற்படாவிட்டாலும் ஆங்காங்கே பாலங்கள் மழை வெள்ளத்தால் அடித்து செல்லப்படுவதும் இடிந்து விழுவதும் நிகழ்ந்து கொண்டுதான் இருக்கின்றன. இந்த வகையில் இணைகிறது 2 மாதங்களுக்கு முன்பு மகாராஷ்டிரா மாநிலம் புனேயில் நிகழ்ந்த விபத்து. புனே மாவட்டத்தில் இந்திராணி நதியின் மீது கட்டப்பட்டிருந்த பாலம் இடிந்து விழுந்ததில் கடந்த ஜூன் மாதம் 15ஆம் தேதி 4 பேர் உயிரிழந்தனர். 50க்கும் மேற்பட்டோர் அதிகமான அளவில் காயமடைந்திருந்தனர். அகமதாபாத் ஏர் இந்தியா விமானம் நிகழ்ந்து 3 நாட்களே ஆகியிருந்ததால் இந்த விபத்து தேசிய அளவில் கவனம் பெறவில்லை. அது மட்டுமல்லாமல் பாலங்களின் பாதுகாப்பு குறித்த விவாதத்துக்கு அந்த விபத்து வழிகோலவில்லை. இரும்பும் காங்கிரீட்டும் கொண்டு வடிவமைக்கப்பட்ட பிரிட்டிஷ் கால கட்டுமானம் மீது இந்திராணி நதியின் மீது கட்டப்பட்ட இந்த தரைப்பாலம் பாதுகாப்பற்றது என்று அறிவிக்கப்பட்டு பொதுமக்கள் பயன்படுத்த தடை விதிக்கப்பட்டிருந்தது. இப்படி இருந்தும் இந்திராணி நதியின் அழகையும் ஆர்ப்பரிப்பையும் வேடிக்கை பார்ப்பதற்காக அதன் மீது சுற்றுலா பயணிகள் திரளாக கூடியதுதான் விபத்துக்கு காரணமாக மாறியது. ஒரு வாரத்துக்கு முன்பாக தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டு இந்திராணி நதியின் மீதான நடைபாலத்தை பயன்படுத்தக்கூடாது என்ற எச்சரிக்கை அறிவிப்பு பலகையும் வைக்கப்பட்டது. அதையும் மீறி பொதுமக்களும் சுற்றுலா பயணிகளும் ஆபத்தை பொருட்படுத்தாமல் அந்த நடைபாலத்தை பயன்படுத்தி இருக்கிறார்கள். அதை காவல்துறையும் நகராட்சி அமைப்பும் சட்டை செய்யாமல் வேடிக்கை பார்த்திருந்திருக்கிறது. அறிவிப்பு பலகை வைப்பதுடன் கடமை முடிந்துவிட்டது என்று நினைத்தார்களோ என்னவோ. இந்திராணி நதியின் மீது நடைபால விபத்து முந்தைய விபத்துகளைப் போலவே உள்ளாட்சி அமைப்புகளின் பொறுப்பின்மையை வெளிச்சம் போட்டு காட்டுகிறது. பாதுகாப்பு நடவடிக்கைகளை கடுமையாக முன்னெடுப்பதும் சமரசத்துக்கு இடமில்லாமல் தடையை நடைமுறைப்படுத்துவதும் தான் உள்ளாட்சி அமைப்புகளின் கடமை. இதுபோன்ற விபத்துகளுக்கு தொடர்புடைய அதிகாரிகள் பொறுப்பேற்க வேண்டும். தொடர்ந்து காணப்படும் பாலங்கள் இடிந்து விழும் போக்கு குறித்து மத்திய மாநில அரசை உடனடியாக சில நடவடிக்கைகள் எடுத்தாக வேண்டும். உத்தரப்பிரதேச அரசு மேற்கொண்ட ஆய்வில் அந்த மாநிலத்தில் 70 பாலங்களும் உத்தரகாண்ட் அரசின் ஆய்வில் 36 பாலங்களும் பாதுகாப்பற்றவை என்று தெரிய வந்தது. அப்படி இருந்தும் அவை இன்னும் பயன்பாட்டில் தான் இருக்கின்றன. பயன்பாட்டு காலம் முடிந்தும் கூட இந்தியாவில் பல பாலங்கள் செப்பனிடப்படாமலும் புதிதாக கட்டப்படாமலும் தொடர்கின்றன. தேசிய அளவில் பாதுகாப்பற்ற பாலங்கள் எத்தனை இருக்கின்றன, அவை எவை என்கிற கணக்கு எடுக்கப்படவில்லை. இந்தியாவில் உள்ள பாலங்கள் 4இல் 1 பாதுகாப்பற்றது என்று கூறப்படுகிறது. உத்தரப்பிரதேசம், உத்தரகாண்ட் போல எல்லா மாநிலங்களும் பாதுகாப்பற்ற பாலங்கள் குறித்த கணக்கெடுப்பை உடனடியாக முன்னெடுத்து புதிய பாலங்களை கட்டுவதற்கு முன்னுரிமை அளிக்க வேண்டும்.